அண்ணன் தம்பி பாசம் தாங்க முடியலை. குட்டியும் பீமும் வந்து நல்லா கட்டி பிடிச்சிட்டு படுத்துருக்காங்க. பார்க்கவே க்யூட்டாக இருக்குது. பீமு வந்து பீமுக்கு சின்ன வயசுலேருந்து குட்டியை தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அம்மா கூடயே வந்து நல்லா ஜா வந்து ரொம்ப அன்பாக இருப்பான் அவன், ரொம்ப பாசமாக இருப்பாங்க. ஆனால் வந்து இப்போ என்ன ஆயிட்டுனா அவனுக்கு அடிபட்டு அந்த லூஸ் மோஷன்லாம் போன ஆரம்பிச்சதுலேருந்து அம்மு பொம்மி இவங்கெல்லாம் வந்து இவனுக்கிட்ட வரதே கிடையாது. அவன் வந்து அதனால் குட்டி கூடயும் கீக்கி கிராணி கூடயும் தான் அவன் இப்போலாம் வந்து இருக்கிறான். மற்ற யாரு கூடயும் அவன் வந்து அவ்வளோ டச்சில் இருக்கிறது கிடையாது. மிலிட்ரி எப்பவும் போல் தனியாகவே இருக்கா. அம்முக்கிட்டேயும் பொம்மிக்கிட்டேயும் போகிறது கிடையாது. குட்டி மேலே அவ்வளோ பாசம் வச்சுருக்கான் பீமு. எப்போவுமே அவனை கட்டி பிடிச்சிட்டு தான் படுத்துட்ருக்கான். ஏதாவது ஒன்று இப்போ ம இப்போ மருந்து கொடுக்க போனாலும் அவன்கிட்ட தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறான். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் அப்போல்லாம். அப்படியே குழந்தை வந்து இன்னமும் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை லூஸ் மோஷன் போயிட்டே தான் இருக்குது. ஏன்னா அவன் வந்து என்ன பண்ணுறான், வெட்டுக்கிளியை பிடிச்சி சாப்பிட்றதெல்லாம் வந்து அவன் பண்ணிடுறான். அதனால் அந்த சமயத்தில் மட்டும் கொஞ்சம் லூஸ் மோஷன் போகும். அடுத்து திருப்பி அவனுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கண்ட்ரோலில் கொண்டு வந்ததும் அவனுக்கு திருப்பி ஸ்டாப் ஆயிரும். இப்போ ஒரு ஒன் வீக்காக வர்றது கிடையாது லூஸ் மோஷன். இப்படியே சரியாயிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இன்னும் குழந்த வந்து எதுவுமே சரியாக சாப்பிடல. அப்புறம் நாங்கள் இட்லியில் வந்து ஈரலை பிசைஞ்சி அவனுக்கு கொடுத்துட்ருக்கோம். மற்றபடி மீன் சாப்பாடு எல்லாம் வந்து அவனுக்கு கொடுக்கறது கிடையாது. வெறும் இட்லி ஈரலை பிசைஞ்சு கொடுக்கறது தான். அப்புறம் பிஸ்கட்டு பால் சாப்பிட்றான், அவ்வளோதான். எல்லோரும் மீன் சாப்பிடும் போதெல்லாம் வந்து குழந்த பாவமாக பார்க்குறான். சீக்கிரமாக அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். உடம்பு ச நல்லா தான் உடம்பு நல்லானது தான் அவனுக்கு கொடுக்கணும். அதை cute பீமு குட்டி.